Tiruvallur மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் குறைந்த விலையில் வீட்டுமனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் விற்பனைக்கு உள்ளன. தொடர்புக்கு 9952623215. தொடர்புக்கு 9952623215. வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. அரசு பள்ளியில் படித்து 4ஆம் வகுப்பு முதல் சிலம்பக் கலையில் தேர்ச்சி பெற்று 50க்கும் மேற்பட்ட கோப்பைகள், சான்றிதழ்கள், பதக்கங்களை பெற்று வரும் மாணவர் கோபிநாத்தை பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டி கௌரவித்தனர். திருவள்ளூர் ராஜாஜி சாலையில் இயங்கி வரும் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருபவர் மோகன் என்பவரது மகன் கோபிநாத். இவரது தந்தை கட்டட மேஸ்திரியாக பணிபுரிந்து வருகிறார். காக்களூரில் வசித்து வரும் கோபிநாத் 4ஆம் வகுப்பு படித்த போது மணவாள நகரைச் சேர்ந்த நிர்மல் என்ற சிலம்ப ஆசிரியரிடம் சிலம்பம் கற்று பயிற்சி பெற்று வந்தார். பயிற்சியை ஆர்வமாக கற்றுக்கொண்ட கோபிநாத் பள்ளி மாணவர்களிடையே நடந்த போட்டிகளில் மாவட்ட அளவில் 40 கோப்பைகளும், மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளில் 25 கோப்பைகளும், தேசிய அளவில் நடைபெற்ற 3 போட்டிகளில் பங்கேற்று தொடர்ந்து முதல் 2 இடங்களை பிடித்து வருகிறார். ஜனவரி மாதம் 21ஆம் தேதி ராணிப்பேட்டையில் மாநில அளவில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் பங்கேற்று 3ஆம் இடத்தை பிடித்துள்ளார். இவரை பள்ளி தலைமை ஆசிரியர் KG Muralidhar பாராட்டி சால்வை அணிவித்து கௌரவித்தார். மேலும் கோபிநாத் 12 கிலோமீட்டர் நடந்து கொண்டே சிலம்பம் சுற்றி சாதனை புரிந்து சோலா புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம்பெற்றுள்ளார். மேலும் 3 நிமிடம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் புக் ஆஃப் ரெக்கார்டு மற்றும் 20 நிமிடம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி APJ Abdul Kalam world record ஆகிய புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிலம்ப போட்டி தொடர்பாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் KG Muralidhar, உதவி தலைமை ஆசிரியர் லட்சுமி, உடற்கல்வி ஆசிரியர் துளசிமணி மற்றும் அவரது பெற்றோர்கள் பெருமளவில் ஊக்குவித்ததாக கோபிநாத் தெரிவித்தார். இச்செய்தி குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.